Hi friends, இன்றைக்கி சிம்பிளாக முட்டை குடமிளகாய் வச்சு ஒரு eggmasala செய்யலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் நான் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இப்போ டைரெக்டாக அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒரு தோசைக்கல்லில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த டைமில் அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் மசாலா கருகி போயிடாமல் இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு வேக வச்ச முட்டையை சேர்த்து ஒரு 2 நிமிடம் ரெண்டு பக்கமும் மசாலா சேர கலந்து விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து உளுத்தம் பருப்பு, கடுகு, கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கூடவே நறுக்கி வச்சிருக்க ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், இப்போ கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ கொடமிளகாயை ஆட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி கொடமிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து கொஞ்சம் வதங்கின பிறகு ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மசாலா எல்லாமே நல்லா கிளறி விட்டு காய் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கிளறி விட்டுக்கிறேன். இப்போ தண்ணி வற்றி காய் நல்லா வெந்து வந்துருச்சு.
இந்த வாக்கில் நம்ம கொத்தமல்லி தழையை ஆட் பண்ணி நம்ம ஏற்கனவே வேக வச்சு மசாலா பண்ணி வச்சுருக்க முட்டையை இது கூட கலந்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா ஈவனாக கிளறி விட்டு இறக்கிக்கலாம். சிம்பிளான கேப்சிகம் egg masala ரெடி. இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் அண்டு லன்ச் சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.